பார்ப்போம். பெற்றோரா பிள்ளைகளா, அம்மாவா மகளா? அம்மாக்கள் அவதானம், உங்கள் பிள்ளைகள் தானே. ஒரே அடியா இழுத்து இழுத்தாதீங்கோ பிள்ளைகளை.
மிஸ் ஒன்பது நிக்குதா யாருங்க? மிஸ் இங்கால ஒன்பது நிக்குதா?
இழுக்க வேண்டாம், நார்மலா கயிறை பிடிச்சிருங்க.
டைட்டா பிடிங்க. ரைட், டைட்டா கொஞ்சம் டைட் பண்ணுங்க. ரெண்டு டீமும் டைட் பண்ணுங்க. ரெடி?
மிக கடுமையான போட்டி, மிக கடுமையான போட்டி. எங்கோ பார்ப்போம். அம்மாவா பிள்ளையா, பிள்ளையா அம்மாவா?
இல்ல, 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 இல்ல.
ஆம், அம்மாக்கள் வெற்றி பெற வேண்டும் என்று பிள்ளைகள் விட்டுக் கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் உண்மை. ஆகவே அம்மாக்கள் வெற்றி, பிள்ளைகள் தோல்வியில். அவர்கள் விட்டுக் கொடுத்தவர்கள் பெற்றோர்களுக்காக, அம்மாவுக்காக.